எனவே இப்ப நான் சொல்லப்பட்ட சொல்ல மொத்த செய்தியின் தொகுப்பு என்னன்னு கேட்டா, மூர்த்தம் தலம் தீர்த்தம் முறையாய் வழிபாடு செய்வார்க்கு ஒரு வார்த்தை சொல்ல சத்குரு வாய்க்கும். அப்ப குரு வரணும். நீங்க இப்படி கோயில் கோயிலா போய் பக்தி செலுத்தி, பக்தி பல வகை உண்டுங்க. விரதம் இருத்தல், இப்ப நீங்க இப்ப ஆறு நாள் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருக்க போறோம். அந்த விரதம் இருத்தல், கோயிலுக்கு செல்லுதல், கோயில் பெருக்குதல், நந்தவனம் பராமரிப்பு, இப்படி இறைவனை நோக்கி நம்ம அறிவை ஏதாவது ஒரு வகையில நாம செலவு செய்யறோம் பார்த்தீங்களா? இந்த செயலுக்கு தவம் என்று பெயர். தவம் அப்படின்னு பேர். தவம்னா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஏதோ மலைக்கு போய் காட்டுல போய் தலைகீழா நின்னுக்கிறது, ஒத்த கால நிக்கிறது, மூச்சை புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிறது, அதுதான் தவம் அப்படின்னு சில பேர் கருதி நிற்கிறாங்க. அதுவும் தவம் தான். ஆனா நம்முடைய மண்ணில் தோன்றிய அருளாளர்கள் நமக்கு தவத்தை ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்துட்டாங்க. எது தவம்? இன்னைக்கு மெய்கண்டாருடைய குருபூசை அவர் சொன்னார், தவம்னா எதுனார்? சரியை, கிரியை, யோகம், இந்த மூணு சேர்ந்ததுக்கு தவம்னு பேர். சரியை, கிரியை, யோகம், இந்த மூணு சேர்ந்ததுன்னா அதுக்கு பேர் தவம் என்று பெயர். அப்ப தவம் செய்து கொண்டிருந்தால் தவத்தினுடைய முதிர்ச்சி காரணமாக நமக்கு என்ன வாய்க்கும் அப்படின்னா ஞானம் என்ற ஒன்று வாய்க்கும். நமக்கு ஞானம் இருந்தா தான் இறைவனை பற்ற முடியும். ஞானம் இல்லைன்னா இறைவனை ஒருபோதும் பற்ற முடியாது. அப்ப இறைவனை பற்றுவதற்கு, இறைவனை அறிந்து கொள்வதற்கு நமக்கு ஞானம் வேண்டுமே. நான் என்ன பண்ண? நீ தவம் செய்து கொண்டு வா. தவம் செய்தால் தவம் கொண்டு வந்து உனக்கு ஞானத்துல கொண்டாந்து நிறுத்தும். அப்ப அந்த தவத்தை மூணு கூறா பிரிச்சுட்டாங்க. சரியை, கிரியை, யோகம் என்று பெயர். சரியைனா என்ன? உடம்பால் செய்யப்படுகிற செயல்களுக்கு சரியைன்னு பேர். நம்ம கோயிலுக்கு வரோம், ஒரு அழகு திரு அழகு எடுத்து கோயிலை கூட்டுகிறோம், அது சரியை. அதே போல அந்த ஒரு விளக்கேற்றி வைக்கிறோம், அப்படி நம்ம கோயில் சார்ந்த ஒரு நந்தவனத்துல தண்ணீர் விட்டு நந்தவனத்தை பராமரிக்கிறோம், ரெண்டு மலர்கள் எடுத்து கொண்டு வந்து பெருமானை கட்டி கொடுக்கிறோம். இதெல்லாம் உடம்பால் செய்யப்படுகிற செயல்கள். இவையெல்லாம் சரியை என்று பெயர். இது நீங்க செய்து பழகி கொண்டே வந்தீங்கன்னா ஒரு கட்டத்துல இது உங்களுக்கு ஒரு முதிர்ச்சி பெறுகிற பொழுது, இது வளர்ந்து முதிர்ச்சி பெறுகிற பொழுது அடுத்த கட்டத்துல கொண்டு உங்களுக்கு விடும். அது கிரியை என்று பெயர். கிரியைனா என்ன? இப்ப நீங்க பார்க்கிறீங்க, இப்ப முருகப்பெருமானை இங்க வழிபாடு பண்றாங்க, அபிஷேகம் பண்றாங்க, இப்ப அலங்காரம் நடந்து கொண்டு இருக்கிறது, இதெல்லாம் பண்றாங்க. அவர் பண்றாரு, நாம பார்த்துட்டு இருக்கிறோம். இதை நீங்க நாள்தோறும் வந்து வந்து பார்த்து பார்த்து பழகுனீங்கன்னா அவங்க மனசுக்குள்ள என்ன தோணும்? நாமளும் ஒரு சின்னதா வச்சு வீட்டுல பண்ணா என்ன?
அப்ப நான் எப்ப என் கையால இறைவனுக்கு ஒரு தண்ணி ஊத்தி ஒரு பூ வச்சு கும்பிடணும்னு நான் என் அறிவுக்குள்ள நினைக்கிறேனோ அப்ப நான் என்ன ஆயிடுவேன்? சரியை என்ற இடத்திலிருந்து நகர்ந்து கிரியையாளர் என்கிற இடத்துக்கு வந்துருவேன். அப்ப அந்த என்னுடைய வழிபாடு, நான் முதல்ல கோயிலுக்கு வந்து கூட்டி பெருக்கி கோலமிட்டு பூ பறிச்சு விளக்கேற்றி வைத்து பாட்டு பாடி அப்படியே வணங்கிட்டே வந்தேன். அது சரியே ஆயிற்று. அதனுடைய வளர்ச்சி என்ன ஆயிற்று? என்னை கொண்டாந்து ஒரு கட்டத்துல இந்த சுவாமியை நாம நாள்தோறும் நாமளும் பூசை பண்ணணும், நாமளும் பூசை பண்ணணும் எனக்கு எண்ணத்தை கொடுத்தது. எனவே என் சக்திக்கு ஏற்றாற் போல ஒரு திருமேனியை செய்து வீட்டுல வைத்து கொண்டு நாள்தோறும் என் வீட்லயே ஒரு பூ தண்ணி விட்டு பூ வச்சு தெரிஞ்ச பாட்டை பாடிட்டு இருக்கிறேன். இது கிரியை என்று பெயர். சரி, ஒரு நாள் என்னுடைய பணி நிமித்தம் காரணமாக நான் வெளியில போக வேண்டியதா போச்சு. அது ஒரு நாள் ரெண்டு நாள் பரவாயில்ல, ஒரு ஓடிக்கூடிய ஒரு வேளை நம்ம ஒரு நிமித்தம் பணி நிமித்தம் காரணமாக உங்களை ஒரு தலைநகருக்கு ஒரு அஞ்சு நாள் போக வேண்டி இருக்குது, அல்லது வெளிநாட்டுக்கு போக வேண்டி இருக்குது. ஐயோ வீட்டுல உட்காந்து நம்ம பூசை பண்ணிட்டு இருப்போமே, இதை விட்டுட்டு எப்படி போறது தெரியல. வீட்டுல இருக்கிற ஆளை பார்த்து நீயாவது கொஞ்சம் தண்ணி விட்டு போவேன்னு சொல்லிட்டோம். அவன் செய்யறானா இல்லையான்னு ஒரு பதட்டம் ஒரு பக்கம் இருக்கும். இருந்தாலும் மணி அஞ்சாச்சு ஆறு மணி ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம்? நானும் வீட்டுல இருந்தோம்னா விளக்கேற்றி வச்சிருப்போம், தண்ணி ஊற்றி வச்சிருப்போம், பூ வச்சிருப்போம், கும்பிட்டுருப்போம், ஒரு சிவபுராணம் சொல்லியிருப்போம். இப்ப என்ன பண்ணலாம்? மணி ஆறு, கண்ணை மூடி உட்கார்ந்துக்கிட்டு செஞ்ச மாதிரி நினைச்சிட்டு உட்கார்ந்துக்கிறோம். எங்க நீங்க எங்க இருக்கிறீங்களோ உட்கார்ந்து நினைச்சுக்கிறீங்க. முதல்ல அவரை இங்க வந்து வந்து பார்த்தோம், அதுக்கப்புறம் வீட்லயே கொண்டாந்து வச்சுட்டோம். வீட்டுல வச்ச சாமி இப்ப என்ன பண்ணிட்டோம்? வீட்டுல வந்து ஒரு பணி காரணமாக வெளியே போயிருக்கிறோம். இப்ப அங்க எங்க நான் வேலை செய்யறேனோ அங்க இருந்துகிட்டு நான் நினைக்கிறேன், இந்த சாமி கண்ணை மூடி உட்காந்துட்டு இப்ப அவருக்காக பூ அபிஷேகம் பண்ண, அலங்காரம் பண்ண, பூ வச்சாச்சு, பெருமான்கிட்ட பாட்டு பாடுறோம், போற்றி, இதெல்லாம் அப்படியே மனதில் நினைச்சிட்டே வரும். இதுக்கு பெயர் யோகம் என்று பெயர். சரி, இந்த மூணு தொடர்ந்து நடந்து கொண்டு வர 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 என் அறிவுக்குள்ள சில மாற்றம் நிகழும். இந்த மாற்றம் நிகழுகிற பொழுது எனக்கு அது தெளிவை தரணும். அந்த தெளிவுக்கு பெயர் தாங்க ஞானம் என்று பெயர். அப்ப நான் முதல்ல நுழையும் போது சரியை என்று பெயர். அப்புறம் அது மெல்ல மெல்ல வளர்ந்து கிரியையில கொண்டாந்து விடும், கிரியை யோகத்துல விடும், யோகம் ஞானத்துல கொண்டாந்து விடும். ஞானம் ஒன்றுதான் இறைவனை நமக்கு பெற்றுத்தரும். ஞானத்தை தவிர வேறு வழியில் இறை என்கிற பொருளை நாம் என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது என்பது நம்முடைய சமய நூல்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறது. நீங்க அதுக்கு வேறு வேறு சமயங்கள் வேறு வேறு கருத்துகள் வைத்திருக்கிறார்கள், அது அவங்க பாடு. நம்முடைய சமய நெறியில ஞானம் பெறாமல் இறைவனை ஒருபோதும் அறிய இயலாது என்பதுதான். சரி, இப்ப இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படிங்கிற ஒன்று படிப்படியாக படிப்படியாக வருது. இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம் கேட்டா, ஒரு கட்டத்துல நான் கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்கும்போது கோயில்ல இருக்கிறார். இங்க வாங்க, எங்க ஊர்ல அங்க ஒரு கோயில் இருக்குது, அங்கதான் முருகப்பெருமான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நானும் வந்தேன். இப்ப எனக்கு முருகன் தான் எங்க இருக்கிறாரு? எங்க வீதியில் இருக்கிற கோயில் தான் என் கண்ணுக்கு முன்னாடி நிற்கும். சரி, அங்க வந்தேன். பிறகு என்னாச்சு, மெல்ல மெல்ல நான் பக்குவப்படும் போது என் வீட்டுல ஒரு திருமேனி வச்சேன். இப்ப எங்க வந்துட்டார் முருகன்? எங்க இருக்காரு? எங்க வீட்லயும் இருக்கிறார் அப்படின்னு ஆகி போச்சு. எங்க வீட்டுல இருந்த சாமி இப்ப எங்க வந்துட்டாரு? என் நெஞ்சுக்குள்ள வந்துட்டாரு. இப்ப ஏன் நான் இப்ப வெளிநாட்டுல இருக்கிறேன், அதனால இப்ப என் சாமி இப்ப எங்க இருக்கிறாரு? என் நெஞ்சுல இருக்கிறாரு. இப்ப என் நெஞ்சுக்குள்ள இருக்கிற பெருமான் இருக்கிற இருப்பை நான் உணரத் தொடங்கி விட்டால் அந்த ஞானம் இறைவன் எங்கும் இருக்கிறான் என்கிற இடத்துல கொண்டாந்து நம்மளை விட்டுடும். அதுக்கு பேர் தான் ஞானம். இப்ப நீங்க கடவுள் எங்க இருக்கிறான்னு கேட்டா எங்கும் இருக்கிறார் என்பதுதான் ஞானம். அவர் இந்த மைக்கில் இருக்கிறாரா, இந்த டேபிள் இருக்கிறாரா, இந்த மண்ணில் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். அவன் இல்லாமல் ஒரு பொருளும் இல்லை. அவன் இல்லாமல் ஒரு பொருளும் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனா எல்லா பொருளும் அவன் இருக்கிற இருப்பை நம்மால் உணர முடிகிறதா? முடியலையே. தெரிஞ்சுதானே வச்சிருக்கிறோம். கடவுள் எங்கே இருக்கிறார், எங்கும் இருக்கிறார் என்று தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனா நம்ம உணர்ந்திருக்கிறோமா? இல்லை. அப்ப உணர்வதற்கு என்ன வேண்டும்? இங்கிருந்து தான் தொடங்கணும். இங்கிருந்து தொடங்கினா தான் அந்த ஒவ்வொரு படி, இது ஒரு படி கடந்து ரெண்டாவது படி, ரெண்டாவது மூன்றாவது, அப்படி படிப்படியா மேலேறி வந்தீங்கன்னா ஞானம் என்ற ஒன்றை பெறலாம். அந்த ஞானத்தின் வழி இறைவன் எங்கும் இருக்கிற இருப்பை உணரலாம். சரி, இந்த ஞானம் எப்பயா கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் சொன்னாரு, தவம் செய்து கொண்டே வந்தால் தவத்தின் பயனாக உங்களுக்கு யார் வருவா? குருநாதன் வருவான். நீங்க தவம் செய்யாம குரு கிடைக்க மாட்டார். பல பேருக்கு குரு தெரியாம இருப்பாங்க, குரு கிடைக்காம இருப்பாங்க. கிடைத்தவங்களுக்கு என்ன காரணம்? ஏற்கனவே தவம் செய்து வைத்திருப்பதனால இன்னைக்கு குரு கிடைச்சிருக்கிறார். அந்த குருவை பெற்றிருப்பவர்கள் அந்த தவத்தை இன்னும் தொடர்ச்சியா செய்து கொண்டே இருந்தாங்கன்னா அவங்க அடுத்தடுத்த படிநிலைகளை மேல வருவாங்க. சரி, அப்ப தவம் செய்தால் அன்றி குருநாதன் வரமாட்டான்.